ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நம்ம சிந்தனை. நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க, உட்கார்ந்து கொண்டே தொப்பையை குறைக்க முடியுமா? கண்டிப்பாக. ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு கூட தொப்பை வந்து விட்டது. ஏனென்றால் நமது உணவு முறை அவ்வளவு கேவலமாக போய்விட்டது. எது கிடைக்கிறதோ ரோட்டில் என்ன கிடைக்கிறதோ நாம் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அவற்றை பற்றி துளியும் கவலை இல்லை. ரோட்டில் எந்த எண்ணெயை ஊற்றி வேணால் ஃப்ரைட் ரைஸ் கிண்டி கொடுப்பாங்க, தினந்தோறும் அதை சாப்பிடுகிறோம். பேட் கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய நமது உடலுக்குள் கரைக்க முடியாத அளவிற்கு பேடு கொலஸ்ட்ரால் உருவாகி அவையெல்லாம் தொப்பையில் சேமிக்கப்படுகிறது. இன்று சில குழந்தைகள் கூட தொப்பையாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வேதனை தான். அதற்கு காரணம் உணவு முறை. நிறைய இளைஞர்கள் குறிப்பாக திருமணம் செய்து கொள்ளும் போது அந்த நேரம் வரும்போது மட்டும் அனைவரும் எப்படியாவது இந்த ஒரு மாதத்தில் தொப்பையை குறைத்து விட வேண்டும். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் தொப்பை இருந்தால் பரவாயில்ல, கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி தொப்பை இருந்தால் பரவாயில்ல. இப்படி அதிகமாக பணத்தை கொடுத்து முப்பதே நாளில் உங்களுடைய தொப்பையை குறைச்சிட்றோம் அப்படின்னு குறைக்கிறாங்க. அது மிகப்பெரிய பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடியது. அந்த தொப்பை டக்குன்னு திரும்ப வந்துடும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும் தொப்பையை குறைக்கிறதுக்கு. உடற்பயிற்சி வேணும். இது மட்டும்தான், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி. இது இல்லாமல் நீங்கள் நான் அந்த குடிநீரை குடிப்பேன், இந்த குடிநீரை குடிப்பேன், சீரகத்தை போட்டு தண்ணியை குடிப்பேன், நான் சாப்பிடாம விரதம் இருப்பேன், தொப்பை குறையவே குறையாது. சரி, தொப்பையை குறைச்சிட்டிங்க, அதோட கண்ட மணிக்கு சாப்பிட்டா திரும்பவும் தொப்பை வந்து விடும். ஒரு சீரான உணவு முறையும் யோகாவும் மிக அவசியம். உட்கார்ந்து கொண்டே தொப்பையை குறைக்க முடியுமான்னா குறைக்க முடியும். ஆங்கில மருத்துவமே என்ன சொல்லுது? இந்த இந்த வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய கரைக்க முடியாத கொலஸ்ட்ராலை, கொழுப்பை கரைத்துட்டோம்னா அந்த தொப்பை குறைஞ்சிரும். தொப்பை குறைஞ்சிட்டா மட்டும் தொப்பை இல்லாமல் ஆயிடுமான்னா அந்த சதை பகுதி இருக்குல்லையே, அது தொங்கிக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இப்போ குடி ஒரு குடி ஒரு குடிநீர் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போயிட்டு எப்படி ஏழு நாளில் தொப்பையை குறைக்கிறது, அஞ்சு நாளில் தொப்பையை குறைக்கிறதுன்னு பார்க்குறோம். அந்த குடிநீரை செஞ்சு குடிக்கிறோம். குடிநீரை குடிக்கிறதுனால தொப்பை குறையுதுன்னு வச்சுங்களேன். இந்த சதையெல்லாம் என்ன ஆகும்? இங்கே இருக்கக்கூடிய தொப்பையில் இருக்கக்கூடிய சதை இரண்டும் ஒரே நேரத்தில் குறையணும்னா யோகா ரொம்ப அவசியம். அந்த யோகா தான் இந்த ஒரே ஒரு யோகா. ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், ஓட வேணாம், நடக்க வேணாம், ஜிம்முக்கு போக வேணாம், மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா பணம் கட்ட வேணாம். அமர்ந்து கொண்டு காலையில் ஒரு பதினைந்து நிமிடம், மாலையில் ஒரு பதினைந்து நிமிடம், இல்லை எனக்கு ரொம்ப வேகமாக குறையணும் அப்படின்னா மாலையில் ஒரு முப்பது நிமிடம், காலையில் ஒரு பதினைந்து நிமிடம், இப்படி நாற்பத்தைந்து நிமிடம் நீங்கள் செலவு பண்ணால் போதும். இல்லை எனக்கு மெதுவாக குறைஞ்சா போதும் அப்படின்னீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் நீங்கள் செலவு பண்ணால் போதும். இல்லை எனக்கு ரொம்ப மெதுவாக குறைஞ்சா போதும்னா ஒரு நாளைக்கு வெறும் பதினைந்து நிமிடம், காலையில் பத்து நிமிடம், மாலையில் ஒரு ஐந்து நிமிடம் இந்த உட்கார்ந்து கொண்டே நான் சொல்லக்கூடிய இந்த யோகாவை நீங்கள் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக தொப்பையில் உள்ள கொழுப்புக்கள் குறைவதோடு இந்த வயிற்று பகுதியில் உள்ள சதைப்பகுதிகளும் இறுக்கம் ஏற்படும். அதைத்தான் நாம் சொல்லப்போகிறோம். கையை பின்புறம் இப்படி கட்டிக்கொள்ளுங்கள். இப்படி இப்படி கட்டிக்கொள்ளுங்கள். இப்படி கட்டிக்கொண்டு தலையை இந்த நெற்றி இந்த மண்ணில் பட வேண்டும். அப்படி குனிந்து வைத்து ஒரு உங்களால் எவ்வளவு நேரம் முடிகிறதோ அவ்வளவு நேரம் வையுங்கள். சிலருக்கு தொடக்கூட முடியாது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முதல் ஒரு பதினைந்து நாள் இப்படி செய்யுங்கள், தொட முடியாதவர்கள். அடுத்த பதினைந்து நாள் கொஞ்சம் இப்படி செய்யுங்கள். அடுத்த பதினைந்து நாள் கண்டிப்பாக உங்களால் இந்த நெற்றியை தரையில் தொட முடியும். அப்படி தொடும்போது நான் செய்து காமிக்கிறேன் பாருங்கள். மூச்சை நன்றாக இழுத்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் செய்யும்போது இந்த வயிற்று பகுதியில் கத கதண்டு நெருப்பு மாதிரி இருக்கும். அப்பவே நீங்கள் உணர்வீர்கள், இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிறது என்று. இப்படி இதற்கு பெயர் யோக முத்ரா என்று சொல்வார்கள். இந்த யோக முத்ராவை செய்வதன் மூலம் இந்த வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியதை கொழுப்பை கரைத்து அந்த தொங்கக்கூடிய சதை இறுக்கமாகி உங்களுக்கு தொப்பை மெதுமெதுவாகத்தான் குறையும். மற்றவர்களைப் போல் ஒரு மாதத்தில் குறையும், இரண்டு மாதத்தில் குறையும் என்றால் இந்த யோகாவில் அப்படி குறைக்க முடியாது. யோகா மிக நிரந்தரமான தீர்வை தரக்கூடியது. எனவே நீண்ட நாள் எடுத்துக்கொள்ளும். குறைந்தது ஒரு ஆறு மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். அதிகமாக தொப்பை இருப்பவர்களுக்கு குறைந்தது ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் ஆகும். நீங்கள் தினம்தோறும் செய்ய வேண்டும். ஆனால் திரும்ப இந்த தொப்பை வராது. இந்த யோகாவின் மூலம் தொப்பைகளை குறைத்தீர்கள் என்றால் இந்த யோக முத்துராவை நீங்கள் தினம்தோறும் செய்யுங்கள். உங்களது கேள்விகளையும் உங்களது சந்தேகங்களையும் கீழே கமெண்ட்ல போடுங்க, அதற்கு பதிலளிக்க காத்திருக்கிறேன். மற்றபடி பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்து தொப்பையை குறைக்காதீர்கள். அது பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும், பணமும் வீணா போய்விடும். மீண்டும் நாம் ஒரு நல்ல யோகாவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.